ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, நீங்கள் அடிக்கடி நெய்ச்சோறு சிக்கன் குழம்பா வீடியோ போடுறீங்க, எங்களுக்கு அதை பார்த்தோன்னே சாப்பிடணும் போல் இருக்குது, எங்களுக்கு ஒரு நாள் செஞ்சு தர முடியுமான்னு கேட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஆச்சே, முடியாதுன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லிவிட்டு பதினஞ்சு பேருக்கு வேணும், எல்லா பொருளும் நாங்களே வாங்கி கொடுத்துறோன்னு அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கான சமையல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் நம்ம குழம்பு தாளித்து விட்டுடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நானூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா சிக்கன் நிறையா இருக்கனால எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நானூறு மில்லி எண்ணெய், அரை கிலோ வெங்காயம் இது கூட சேர்த்துருக்குறேன். ரெண்டரை கிலோ கறி, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம் இல்லையா, அதனால் அரை கிலோ வெங்காயம் தாராளமாக வேணும். அரை கிலோ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை வச்சு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். இது கூட அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கோழிக்கறியை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம கறியை சேர்த்துடலாம். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ கறி சேர்த்துருங்க. கறி கூடவே ஒரு கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். ரொம்ப குட்டியாக போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். பெருசாக கொஞ்சம் போடும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சிக்கன் வேகிறதுக்குள்ளே அந்த கிழங்கும் கரெக்டாக வெந்துடும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெய் இஞ்சி பூண்டுலேயே கொஞ்சம் இந்த சிக்கன் உருளைக்கிழங்கு வதங்குற அளவுக்கு சேர்த்து மூடி வச்சிடலாம். இப்போ கறி உருளைக்கிழங்கெல்லாம் எண்ணெயிலே பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். நான் தனி மிளகாய் தூள் வந்து குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, குழி கரண்டி, அதுக்கு ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். குழம்பு தூள் பார்த்திங்கன்னா மல்லி ஜீரகம் சேர்த்த தூள் வந்து ஒரு மூணு கரண்டி சேர்த்துருக்கிறேன். இந்த கறிக்கு மசாலாவுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு ரெண்டரை கிலோ கறி, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நாலு கிலோவுக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்கள்கிட்ட இந்த மசாலா இல்லைன்னா கடையில் கிடைக்கிற சிக்கன் குழம்பு தூள் வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குறைஞ்சது நூறு கிராம் சேருங்க. உங்களுக்கு அளவுகள் காரம் மசாலா இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும்னு நினச்சிங்கன்னா நூற்றம்பது கிராம் வரைக்கும் உங்கள் அளவுக்கு தேவையானதுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா ஒரு பெரட்டி பரட்டி விட்டுறலாம். இப்போ கறி வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். நம்ம ரொம்ப தண்ணியாக வைக்க போகிறதில்ல, கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கறி முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சு விட்ருங்க. இந்த கறி மசாலாலாம் நல்லா வெந்து வந்துடும். நல்லா பரட்டி விட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கறியில் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். நான் பெரிய தேங்காவை ஒரு தேங்காய் பத்து முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். முந்திரி சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிரேவி திக்காக கிடைக்கின்றதுக்காக சே அரைச்சிருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்ருங்க. இந்த மாதிரி நம்ம அதிகமான குழம்பு செய்யும்போது பெரிய அடுப்பாக வச்சுக்கோங்க. அப்போ தான் தீ எல்லா பக்கமும் பரவி வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு ரெண்டரை கிலோ கறி, ஒரு ஒரு கிலோ உருளைக்கிழங்கு, மூன்றரை கிலோ ஆச்சு இல்லையா, எல்லாம் சேர்த்து நாலு கிலோ. அப்போ அதுக்கு தகுந்த மணிக்கு பெரிய பாத்திரமும் பெரிய அடுப்பும் வச்சா தான் எல்லா பக்கமும் நெருப்பு நமக்கு ஒரே ஈவனாக கிடைக்கும். குழம்பு நல்லா வெந்து வரும். சின்ன அடுப்பில் வச்சிங்கன்னா லேட்டாகும், அந்தளவுக்கு நமக்கு சீக்கிரம் வேலை ஆகாது.
இப்போ வந்து மல்லி இலை கிடைக்கல எனக்கு, அதனால் புதினா இலையை தூவிருக்கேன். தூவிட்டு நல்லா பரட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம குழம்பு இறக்கிட்டோன்னா அவ்வளோதான். பாருங்கள், நல்லா தேங்காய்லாம் கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொடுத்து விடணும். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்து வச்சிடலாம். குழம்போட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம சாப்பாடு தாளித்து விட்டுறலாம். இப்போ நெய்ச்சோறு தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். அதே பெரிய அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு நூறு கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட தேங்காய் எண்ணெய் ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்குறேன். மொத்தம் இரநூறு கிராம் ஆச்சு. இது கூட ஒரு நானூறு கிராம் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து நம்ம ரெண்டரை கிலோ செய்ய போகிறோம். ரெண்டரை கிலோ அரிசிக்கு இந்த எண்ணெய் கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் நம்ம நெய் வேறு சேர்க்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த எண்ணெய் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஐநூறு கிராம் அளவுக்கு, அரை கிலோ அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பிரியாணினா நம்ம ஒரு கிலோவுக்கு முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு கூட போடலாம். நெய்ச்சோறுங்கும் போது ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் வெங்காயம் போதும். நம்ம ரெண்டரை கிலோ அரிசி போடுறனால அரை கிலோ வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது கூட நூறு இஞ்சி நூறு பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். பிரியாணினா தான் நமக்கு அதிகமாக தேவைப்படும். நெய்ச்சோறுக்கு அதில் அப்படியே பாதியாக சேர்த்துக்கோங்க. நூறு இஞ்சி நூறு பூண்டு சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து ஒரு பதினஞ்சு ஏலக்காய், பதினஞ்சு கிராம்பு, ஒரு நாலஞ்சு துண்டு பட்டை சேர்த்துருக்குறேன். ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துருக்குறேன். அதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுருங்க. நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயிலே அதிகமாக எண்ணெய் ஊற்றிருக்கல, எண்ணெயில் போடும்போது படப்படன்னு வெடிக்கும். அதனால் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நம்ம பட்டை கிராம்பு சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு இது எல்லாமே சேர்த்துட்டோம். இது கூட அரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்குவோம், இஞ்சி பூண்டு ஒட்டாத அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இஞ்சி பூண்டு எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் சோனா மசூரி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கிட்டாச்சு. ரெண்டரை கிலோ அரிசியை. அதுக்கு ஒரு ப ஒரு பங்கு அரிசினா ரெண்டு பங்கு தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம தயிர் சேர்த்துருக்கணும். நான் தயிர் சேர்க்குறத இங்கே மறந்துட்டேன். நீங்கள் இந்த டயத்தில் ஒரு முந்நூறு கிராம் தயிரும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதனால் இப்போ நான் லாஸ்ட்டாக எலுமிச்சைப்பழம் சேர்த்துக்க போகிறேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். தண்ணி குடிச்சு பாருங்கள். கொதிச்சுக்கும் போது உப்பு சுருக்குன்னு இருந்தால் அது கரெக்டான அளவாக இருக்கும். உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் எடுத்து சேர்த்துருங்க. இப்போ நம்ம ஒலை ஒலையில் அரிசியை போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சுருங்க. சாப்பாடு நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். அப்போ தான் நம்ம தம் கொடுக்க முடியும். இன்னும் கொஞ்சம் நேரம் தம் தண்ணி வற்ற விட்டுருவோம். நம்ம எப்பவுமே பெரிய சாப்பாடு நிறையா செய்யும்போது பெரிய அடுப்புலேயே செய்யுங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஃபுல்லாக வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எப்பவுமே கொஞ்சமாக அரிசி ஆக்குவேன். நார்மலாக நம்ம எப்பவும் சமைக்கிற அடுப்புலேயே வச்சுட்டு தம் கொடுத்துருவேன். சில நேரம் அப்படியே சிம்மில் வச்சே தம் கூட விட்டுருவோம். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ செய்யும்போது கண்டிப்பாக நம்ம தம் கொடுக்கணும். பிரியாணி கொடுக்குற மாதிரியே கொடுக்கணும். பிரியாணிக்கு ரொம்ப நேரம் கொடுப்போம். இந்த சாப்பாட்டுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம தம் கொடுத்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. மறுபடியும் இதை ஈவனாக ஒன்று போல் செஞ்சு விட்டு தடவி விட்டுருங்க. இப்படி ஒன்று போல் ஈவனாக ஆக்கி விட்டுட்டு மேலே ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நெய் சேர்த்துட்டு புதினா இலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே அதை தம் போட்டுடலாம். கீழே வந்து இரும்பு தோசைக்கல் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம சாப்பாடு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நான் குழம்பு செஞ்சிருந்தேன் இல்லையா, அந்த குழம்பு வந்து எடுத்துகிட்டு பிறகாக தூக்குவாளியில் ஊற்றி வச்சுருந்தோம். அதை அப்படியே தூக்கி தம்மு மேலே வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ சாப்பாடு நல்லா தம்மாகி புழுங்கிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா சூப்பராக பொழு பொழுன்னு சாப்பாடு ரெடி ஆகிருக்கு. நீங்கள் சீரக சம்பா செய்கிறதா இருந்தாலும் இதே மசாலா இதே அளவுகளோடு செய்யுங்க. சாப்பாடு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அரிசியுமே சாப்பாடுமே நல்லா அருமையாக டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. அவ்வளோ தாங்க, நல்லா டேஸ்ட்டான முறையில் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரியே பொழு பொழுன்னு நெய்ச்சோறும் சிக்கன் குழம்பும் செஞ்சு கொடுத்துட்டோம். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்துச்சு, நம்மளை பாராட்டினாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.